நயினார் யார்? நம்ம கம்பெனியில் மேனேஜராக இருந்தவன் இன்றைக்கி பாஜக கம்பெனியில் சிஇஓ ஆகிறான். நம்ம போயிட்டு நான் என்டிஏல இருக்கிறேன்னா நைனாட்ட நைனார்கிட்ட கேட்குற மாதிரி இருக்குது. அமித்ஷா கூப்பிட்டு சொல்லிட்டாரான், உங்களில் யார் அதிமுக தீர்மானிச்சுட்டு வாங்க, நான் ரெட்டையிலையா சின்னத்தாங்க. இன்னும் என்ன இதுவா இது பப்பரமெண்ட்டு கிடையாது இது, இந்த இந்த பொட்டிக்கடையில் எடுத்து கொடுப்பாங்க அந்த மாதிரி. உங்களை பெரிய குளத்தில் நிற்க வைக்கிறாங்க. அதுக்கு வேலை செஞ்சது மூலிமா தானே ஓபிஎஸ் உங்களை அறிமுகமாகறாரு. அவர் என்ன எடப்பாடி மாதிரி கீழே இருந்து வந்தவரா அவர்? உங்களுக்காக ஆறு பேர் தீ குளித்தான். இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க? ஸ்டாலினை முதல்வர் பதவி போர்வாளாக நிற்பேன்றார். வருஷம் பூரா போர்வாள் தான் அவர். ஆனால் இங்கே திமிர் எடுத்து போய் வெளியில் வந்துட்டு நடக்காத ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் ப்ரெஸ் மீட் வைக்கிறார். இல்லை இந்த விவேக் படத்தில் வருமே, இந்த இவ்வளோ பேர் கூடியிருக்காங்களா, அவங்களாம் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன பண்ண, ஒன்றுமே இல்லை. அதுதான் அவங்களுக்கும். எல்லாருக்கும் இப்போ என்ன உதயநிதி பிடிச்சி போயா இருக்காங்க, இல்லை ஸ்டாலின் பிடிச்சி போயிருக்காங்களா? நாளைக்கு இன்பநிதி வந்தால் பிடிச்சி போயா சேர்த்துக்கிறாங்க. துரைமுருகனை கேட்டு தனியாக கூட்டு போய் ரூமில் பேசுங்களேன், வண்ட வண்டியாக திட்டுவார்.
முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan அவர்கள் ஒரு கலக குரலா அப்படின்னு பார்க்கப்படுகிறது. அவர் வந்து நான் ஒன்றிணைக்குத்தானே நான் வந்து குரல் கொடுத்தேன், அவர் கட்சியினுடைய பொறுப்புகள் நீக்கப்படுகிறது. இதற்கு பிறகு அவர் பிஜேபி தலைவர்களை சந்திப்பாரா அப்படின்னும் போது அங்கே பிஜேபியினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் டேபிள் அடித்து சொல்கிறார், நாங்கள்லாம் அதை ஊக்குவிக்க மாட்டோம், இது அமித்ஷா வேர்டு, நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் அமித்ஷா அவர்களையும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திச்சுட்டு வந்ததாக சொல்கிறார். இப்போ இதனுடைய பின்னணி, இதனுடைய தாக்கத்தில் உடனடியாக அவர் முழு முழுமையாக கட்சியிலிருந்து திரு எடப்பாடி அவர்கள் நீக்கணும். அவர் நீக்கலை. இப்போ அவருக்கு ஒரு சிக்கல் வருதா? இதுக்கு பின்னணியில் பிஜேபி இருக்கிறதா, அண்ணாமலை இருக்கிறதா?
பிஜேபி இருக்கிற மாதிரி எனக்கு தெரில, அண்ணாமலை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அண்ணாமலை வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவும் அவர் காய் நகர்த்துகிற வேலையை பண்ணுறாரு.
எடப்பாடிக்கு எதிராகவும் நகர்த்துறாரு, நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவும் நகர்த்துறாரு.
ஆமாம், அவருக்கு அதிமுக கூட கூட்டணி போகிறது விருப்பம் கிடையாது. அவர் இருக்கிற வரைக்கும் நான் மனசாட்சி, நாங்கள் தனித்து இயங்குவோம் அப்படி இப்படிலாம் உருட்டியிருந்தார். ஆனால் அங்கே டெல்லியில் தெரிஞ்சிச்சு, இவரை நம்பி போனால் மண் குதிரை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பதிமூணு தொகுதி ஜெயிச்சிட்டாங்கங்க. நீங்கள் அதை ச இப்போ கூட போய் பார்லிமெண்ட்டு இதை எடுத்து ரெண்டு இதையும் பார்த்தீங்கன்னா பதிமூணு தொகுதிகள் ஜெயிச்சிட்டாங்க.
எலெக்ஷன் டேட்டா பார்த்தா தெரியும்,
ஆரம்பத்துலேருந்தே ஒன்றா போயிருந்தாங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு தொகுதிகள் ஈஸியாக அடிச்சிருப்பாங்க.
பதினெட்டு தொகுதியில் உறுதி உறுதி அடிச்சு
அப்போ டிஎம்கே கூட்டணி சென்டம் அடிக்கிறதுக்கு யார் உதவி பண்ணான்னா அண்ணாமலை. இப்போ புரியுதா? இந்த அண்ணாமலை வந்து இதுக்கு பிறகாவது கொஞ்சம் ரியலைஸ் பண்ணியிருக்கணும், ஒன்றாக இருந்தால் தான் கரெக்டு.
நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் இந்த பதினோரு பர்சன்ட்டை எல்லாம் கணக்கு காமிக்கிறாங்க. பதினோரு பர்சன்ட் திமுக இவர்களுக்கு பண்ண உதவி. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக தான் பெரிய கட்சி, திடீர் இதெல்லாம் வந்துச்சு இல்லை அப்போ டேட்டாஸ்லாம், பாஜக தான் பெரிய கட்சி, ஆறு எம்பி ஜெயிப்பாங்க அப்படி இப்படிலாம் உருட்டுனாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனு மோடியா ராகுலா இல்லை இந்தியா கூட்டணியா அப்படி வருது. இவங்க வந்து இன்ட்ரெஸ்டே காமிக்கல. பல பேர் போட்டிடுறதுக்கே தயக்கம். கேபி முனுசாமினா கிருஷ்ணங்களாம் நிற்க மாட்டேன்னு பேக் அடிச்சிட்டாரு. அப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இவர்களுக்கு என்னன்னா இருபத்தோரு பர்சன்ட் தான் கிடைக்கும். இவர்கள் முனைப்போடு இறங்கி அன்வர் ராஜெல்லாம் அப்போ நிற்க தயார், துட்டு செலவு பண்ண இவர்கள் தயாராக இல்லை. பொதுவாக அதிமுகவில் துட்டு செலவு பண்ணுவாங்க. அப்போ அன்வர் ராஜா பேக் அடிக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் நடந்து தான் அவர்களுக்கு இருபத்தோரு பர்சன்ட்டு. இந்த மாதிரி ஒரு பெரிய பூஸ்ட் பண்ணி உளவியல் ரீதியாக பாஜக பாஜகன்றப்போ அவர்களுக்கு பதினோரு பர்சன்ட்டு. அதே பாஜக இப்போ தனியாக சட்டமன்ற தேர்தல் இருந்தால் நாலு பர்சன்ட் வாங்க மாட்டாங்க. அப்போ இது அவர்களுக்கு தெரியுது, நம்ம தேவையில்லாமல் நமக்கான கூட்டாளியை நம்ம இழக்கிறோம். ஒழுங்காக இருந்திருந்தால் இன்றைக்கி நம்ம அங்கே பெரிய பிரச்சனையை சந்திக்க வேணாம். நமக்கு ஒரு பதினஞ்சு எம்பி என்டிஏ கிடச்சிருப்பாங்க. அப்போ இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு போயிருக்கும். கூட ஒரு குறைஞ்செல்லாம் மற்றெல்லாம் பண்ணிருக்கலான்றது. அப்போ இதுக்கு யார் இந்த வேலையை பண்ணா? அண்ணாமலை. அண்ணாமலை என்னென்ன பண்ணுறாரு? அது கவர்னர் வந்து எல்லாருமே எடுத்து ரிப்போர்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி கூட எதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, உண்மையோ பொய்யோ தெரியாது. அப்போ அண்ணாமலை ஒரு தனக்காக மட்டும் இயங்குறாரு, பாஜகவுக்கு இயங்குற மாதிரி காமிச்சிக்கிட்டு அதில் அதிகமாக செவன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்காக அப்படின்ற மாதிரி இருக்குன்றப்போ
இல்லை, நான் ஒரு சாதாரண தொண்டை, நான் எதுலேயுமே கலந்துக்கல. ஆனால் அவர் டிடிவிட்ட பேசுனேன்னு சொல்கிறாரு. அவர் ரொம்ப நான் சிம்பிளாக நான் வந்து தான் நான் இருக்கிறேன், எதுலேயுமே எனக்கு எந்த இன்டர்ஃபியரும் ஆகலைன்னு தானே அவர் வெளியில் சொல்கிறார்.
தலைவர் பதவின்றது ஒன்றுமே கிடையாதுங்க, அது வெங்காயம் உரிச்சு பார்த்தா ஒன்றுமே கிடையாதுனாரு.
ம்
அப்புறம் ஏன் நீங்கள் நயினார் நாகேந்திரன் அடிக்கிறீங்க?
ம்
உங்கள் வார் ரூமை வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரன் ஒன்றும் இல்லைன்னு காட்டுற வேலையை பண்ணுறீங்கல்ல. தலைவர் பதவி ஒன்றுமே இல்லைன்னா கொடுத்தப்போ வாங்கிக்க வேணாம் தானே? ஏங்க அது வெங்காயங்க, எனக்கு எதுக்குங்க?
திருநெல்வேலியில் அவர் அதிகமாக செலவு பண்ணும்போது அது ஒரு செலவு பண்ணியது அவர் பண்ணியதாகும். அவர் இப்போ மறுக்கிறார், அந்த பணத்தை போட்டு கொடுத்தது இவருடைய பேரும் கூட சொல்லப்படுகிறது.
ஆமாம், அது அந்த நேரம் அந்த மாதிரிலாம் நடந்தது.
ம்
அது எல்லாருக்குமே வந்து எல்லாரும் இவரை சொல்லுவாங்க, ஆனால் எல்லாரும் உறுதியாக சொல்ல மாட்டாங்க. அப்படி நடந்ததுன்னு வச்சிங்களேன்.
ம் ம்
அப்போது அண்ணாமலை கட்சிக்குள்ளே என்னென்ன பண்ணார், எவ்வளோ பேரை ஓரம் கட்டினார். இன்னொன்று அதிமுக ஒரு நம்பகமான கூட்டணிங்க. நீங்கள் அவங்க எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. நீங்கள் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணப்போ கூட அவங்க கேட்டது வந்து இவர் கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு தான்.
ம்
ஆனால் அந்த அதிமுகவை நீங்கள் வெளியே அனுப்பும் போது பாதிப்பு முதல்ல யாருக்குன்னா பாஜகவுக்கு தான். இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனு சட்டமன்ற தேர்தல், நீங்கள் ஒரு முப்பது சீட்டு கேட்டீங்கன்னா முப்பது பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் எம்எல்ஏ நிற்கிறதுக்கு. அதில் ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ ஜெயிச்சாங்கன்னா நாலுலேருந்து பதினஞ்சு போயிடும் பாஜக. ஆனால் அதிமுக கூட்டணியில் தனித்தான் நிற்பேன்னா நீங்கள் பதினோரு பர்சன்ட் வாங்க முடியாது. சட்டசபை தேர்தலில் பெரிய மோதலாக போயிடும். அதில் விஜய் வேறு வந்துட்டாப்புல. அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்க, ஜீரோ ஆகிடுவீங்க. இது யாருக்கு தேவை?
பாஜக தன்னை வளர்த்துக்க தான் பார்க்கும். அப்போ வளர்ச்சின்றது அடுத்தடுத்த கட்டங்கள் நோக்கி நகர்றது தான் வளர்ச்சி. சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை கூட்டுறது, எம்பிக்கள் எண்ணிக்கையை கூட்டுறதுலாம் தான் வளர்ச்சி. அப்போ அதற்கு ஏற்ற கூட்டாளி யாருன்னா ஏடிஎம்கே. அந்த கூட்டணி இயல்பாக அமைஞ்சிடுச்சு. இயல்பாக அமைந்த கூட்டணியை இவர்கள் எடுத்த உடனே வார் ரூமை வச்சுக்கிட்டு ஜெல்லாவில் பொருந்தா கூட்டணின்னு உருட்டுறாங்க. இந்த உருட்டுறது இந்த இது எல்லாமே டிஎம்கேவுடைய assignment. D M K main stream media மூலிமா என்ன பண்ணுது, சும்மா இப்படி போயிட்டு யாருங்க அடுத்த முதல்வர் வேட்பாளர், அதிமுகவில் இருந்து தாங்க அப்படின்னு எடப்பாடி சொ இவர் அமித்ஷா சொன்னால், பார்த்தீங்களா பார்த்தீங்களா அவர் எடப்பாடி பேரை சொல்ல, அப்போ யார் அப்படின்னு அதிமுகவில் இருந்து தான் அவர் சொல்ல முடியும். அவர் அதிமுகவில் ஒருத்தர்னு சொன்னாலும் அதிமுக தனக்கான முதல்வர் வேட்பாளர் யாரை தேர்ந்தெடுக்கும்?
இன்னைக்கு இருக்கிற இயல்பாக பொதுச் செயலாளர் தான் அது எடப்பாடி பழனிசாமி தான்.
இது தெரிந்தே என்ன மாதிரி ஒரு இது கிரியேட் பண்ணப்படுது பார்த்தீங்களா பார்த்தீங்களா அமித்ஷா சொல்ல, அமித்ஷா எதுக்கு சொல்லணும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் major party A D M K, major party A D M K தான் பாஜகவுக்கு தொகுதியில் ஒதுக்கும். நீங்கள் ஜெயிச்சு மெஜாரிட்டி வந்துட்டா அமித்ஷா வந்து நீங்கள் வேணாம் எடப்பாடி sengottaiyan முதலமைச்சர் ஆக்கணும்னா நான் ஒன்றும் ஒத்துட்டு போகிறதுக்கு இதுவா, உங்கள் இதுவே வேணான்னு கட் பண்ணிட்டு வந்து நின்று ஆட்கள் இல்லை. நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கு தானே சேர்றீங்க. டுவெண்ட்டி நைனில் நமக்கு எம்பி வேணும், தேவையில்லாமல் நம்ம ஒரு பார்ட்னரை இழந்துட்டோம் தானே வர்றீங்க. ரெண்டு தேவையும் தானே இணையுது. இது இணையிறது பிடிக்காத ஆள் யாருன்னா அண்ணாமலை. அப்போது அங்கே தான் இந்த கூட்டணி வலுவாகுது. இது போகுதுன்னா இந்த மாதிரி பிரச்சாரங்கள்லாம் போகுது. இவர் எழுச்சி பயணம் தொடங்கி போகிறாரு. அது ஒரு பெரிய வரவேற்பு, இவர்களே எதிர்பார்க்காத அளவு வரவேற்பாக இருக்குது. இவர் பேசுகிற இதுக்கெல்லாம் இவங்களால் பதில் சொல்ல முடியல. தவழ்ந்தபாடி, இழந்தபாடி, வியாசர்பாடி, வாணியம்பாடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சுந்தரா டிராவல்ஸ் அது இதுன்னு. ஆனால் இவர் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியல. இது இப்படியே போனால் விட்டா என்ன ஆகும்? ஸ்ட்ராங்காகி ஒருவேளை மக்கள் நல கூட்டணி மாதிரி விஜய் பிரிக்கிற வாக்குகள் திமுகவை பலகீனப்படுத்தி என்டிஏ அடிச்சிச்சின்னா நயினாரை அசைக்க முடியுமா?
ஏடிஎம்கே
நயினார் யார்? நம்ம கம்பெனியில் மேனேஜராக இருந்தவன் இன்றைக்கி பாஜக கம்பெனியில் சிஇஓ ஆகிறான். நம்ம போயிட்டு நான் என்டிஏல இருக்கிறேன்னா நைனாட்ட நயினார்கிட்ட கேட்குற மாதிரி இருக்குது. அதான் நான் டிடிவி பார்ப்பார்.
ம்
இந்த இவர்கள் ரெண்டு பேருமே பழைய கூட்டாளிகள் தானே, பழைய கூட்டாளிகள் சேர்ந்து பண்ணுறாங்க. அப்போ புதுசாக ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு sengottaiyan. sengottaiyan உக்கு என்ன பிரச்சனை? எம்எல்ஏ சீட்டு இந்த தடவை கிடைக்காதுன்ற பயம். ஏற்கனவே அவர் ஆதரவாளர்களுக்கும் சீட்டு கிடைக்கலன்ற இது. அப்போது அவர் வந்து கிளப்பிட்டு வெளியில் வர்றாரு. அப்போது sengottaiyan ஒரு அமைப்பு செயலாளர் இருந்தவர், பல செவன்டி செவன்லேருந்து அவர் எம்எல்ஏ, கட்சியுடைய அமைப்பு விதிகள்லேருந்து எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படிப்பட்டவர் நம்ம இதெல்லாம் மீறி வெளியில் வந்து பேட்டி கொடுத்தா நம்ம மேலே நடவடிக்கை வரும் தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பாக அவருக்கு தெரியும்.
சரி, நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இப்போ பதினஞ்சு நாள் நோட்டீஸ் கொடுக்கலன்னு கேட்குறாரு. இப்போ கேட்குறீங்கல்ல பதினஞ்சு நாள் நோட்டீஸுன்னு, அமித்ஷாவை பார்க்குறது எந்த கட்சி விதியில் வருது?
அமித்ஷா என்ன அகில இந்திய அதிமுகவுடைய தலைவரா?
நீங்கள் தான் பொறுப்புல இருந்து நீக்கிட்டீங்க.
ஆ,
அப்புறம் போய் அவர்கிட்ட முறையிட்டு ஒரு வேளை ஒருங்கிணைப்பு, அவர் தானே இப்போ கூட்டணி எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கிறாரு.
எதுக்கு அவர்கிட்ட போய் முறையிடணும்னு கேட்குறேன். கூட்டணி தானே ஒருங்கிணைச்சிருக்காரு. அதிமுக உள்கட்சி விவகாரத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அட டிடிவி ஓபிஎஸ் அவங்க பிரச்சனைன்ட்டார் அமித்ஷா.
அது முத நாளே சொல்லிட்டார், டே ஒன்லேயே சொல்லிட்டார்.
அப்புறம் எப்படி அப்புறம் எப்படி இது? உங்கள் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா அங்கே பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போயிட்டு வந்து முடிச்சு விட்னா எப்படி இது? வீடு வாடகை தான் விட்டுருப்பார் ஹவுஸ் ஓனர். ஹவுஸ் ஓனர் போய் என் பொண்டாட்டி டெய்லி எங்க பூரி கேட்டாலே அடிக்கிறாங்க வீட்டுக்குள்ளே வந்தாலே, என்னங்க நியாயம்? கொஞ்சமாவது கேளுங்க அப்படின்னா என்ன நியாயம்? எப்படி சொல்லுங்கள்? இவர் எதில் எந்த அடிப்படையில் போகிறார்? இந்த பத்திரிகையாளர் யாரும் கேட்கலல்ல, எந்த அடிப்படையில் அமித்ஷாவை பார்த்தீங்க? அவர் இன்னும் கட்சியுடைய அகில இந்திய தலைவரா? நீங்கள் என்ன பாஜகவில் இருக்கீங்க? இப்போ அண்ணாமலை போய் அண்ணாமலைக்கும்
இல்லை, அவர் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து அவர் இப்போ இப்போ மீட் பண்ணுறாரு நிதியமைச்சர்.
அதை தாங்க கேட்குறேன். இதை ஏன்னு கேள்வியே வரமாட்டேங்குதே.
அப்போ அவர் எடப்பாடியும் கேட்கவே இல்லையே, நீங்கள் அப்பையும் மீறி ஏன் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் என்ன தனி பயணம்?
மீட் பண்ணதை அது எடப்பாடி இஷ்டம்னு வச்சிங்களேன்.
ம்.
எடப்பாடி இஷ்டங்க. ஓபிஎஸ் கூட ஆடி இருந்தார், இங்கே போகிற அங்கே ஒரு அந்த பம்பரம் சுத்தம் தெரியுமா, டங்குன்னு ஒரு சவுத்தில் அடிக்கும், அப்படி இடிச்சோன்னு இங்கே சுத்தம், இங்கே போய் இடிக்கும். அந்த மாதிரி ஓபிஎஸ் இங்கே அங்கே போய்க்கிருந்தார். சரி, ஒரு நாகரிகம் கருதி நீ போ, எவ்வளோ தூரம் தான் போ அப்படின்னு நூல் விட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணுமோ அதை பண்ணி விட்டாங்க. அது எடப்பாடியுடைய ஸ்டைல்னு வச்சுங்க. நீங்கள் ஏன் போகிறீங்கன்னு கேட்குறேன். ஆனால் ஊனா டெல்லிக்கு போகிறதும் வர்றதும் அதுன்னா இதுனா பாஜகவா இது? இப்போ இங்கே அண்ணாமலை தலைவராக இருக்கார், தமிழிசைக்கு அவருக்கும் பிரச்சனை. தமிழிசை போய் அமித்ஷா பார்த்தாங்கன்னா நியாயம் இருக்குது, பார்ப்பாங்க.
தேசிய தேசிய கட்சிகள் எல்லாம் இப்போ போய் அங்கே டெல்லியில் முறையிடுவாங்க, ஞாபகம்.
அது தேசிய கட்சி, இது இப்போ தலையெழுத்து அதுதான்.
ம் ம்.
நீங்கள் எதுக்கு போகிறீங்க? அப்போது இவர்கள் வந்து தெரிந்தே மீறுவாங்களாம். ஆனால் இங்கே வரும்போது ஜனநாயகம் பேசுவாங்களாம். எனக்கு ஏன் நோட்டீஸ் கொடுக்கல? ஒன்று நீக்கினா என்ன பண்ணுவேன்? நோட்டீஸ் கொடுக்குவாங்களா? நீக்கிட்டா நீக்காமல் வச்சுருக்காங்க. இன்னொன்று அதிமுக எனக்கே கூட சந்தேகமாக இருக்குது. இவர்கள் இடம் இது sengottaiyan ஐ பற்றி எந்த அமைச்சரும் யாரும் பேசலை, நெகட்டிவாகவும் பேசலை.
பேசலாம்.
ஐடிவிங்கும் கொடுக்கல. நம்ம இப்போ நான் பேசுகிற பாயிண்ட்டு கூட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நான் ட்விட்டரில் போகிறது அளவு கூட ஐடிவிங்க போட மாட்டேங்கிறாங்க. அப்போ சரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கலாம். இல்லாட்டி அமித்ஷாட்டே பாருங்கள், உங்கள் ஆள் தான் இந்த வேலைலாம் பண்ணுறாப்புல, இந்த அந்த ஆள் வருவாப்புல, என்னன்னு பார்த்துக்குங்க. இது வந்து மீண்டும் கூட்டணி முறிவு கொண்டு போய் சேர்க்கும். இவர் எடப்பாடி அங்கே சொல்லியிருக்கலாம்ல, நிர்மலா சீதாராமன்ட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை அமித்ஷாட்ட முறையிட்டிருக்கலாம், இந்த வேலைலாம் நடக்குதுங்க.
அந்த எடப்பாடி ஆ முறையிட்டிருக்காரு. ம். அப்போ விரைவில் அண்ணாமலை கொஞ்சம் இன்னும் அம்பலப்படுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க.
அண்ணாமலை அம்பலை பட்டுட்டாருங்க.
ம்
நீங்கள் கூட்டணி சேர்ந்தவொன்னே எங்களை மாதிரி சில பேர் மட்டும்தான் அண்ணாமலை மீறி நடந்திருக்கு அப்படின்னு.
ம்.
ஆ வார் ரூமில் இருக்கிறவங்களாம் எங்கள்கிட்ட நண்பர்கள் பேசுறதுலாம் அப்படிலாம் நடக்கவே நடக்காது. அண்ணாமலை நீக்க மாட்டாங்க, இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள் அப்படி இப்படிலாம் பேசியிருந்தாங்க. நீக்கினோன்னு என்ன சொல்கிறீங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியல, இது பாருங்கள் இப்படி நடக்கும், ஜெல்லு ஆகலை, இது இதாகும் அதாகும் பாருங்கள், அமித்ஷா விட மாட்டேன் இப்படியே. இப்போவும் என்ன சொல்கிறாங்க, அமித்ஷா கூப்பிட்டு சொல்லிட்டாராம், உங்களில் யார் அதிமுக தீர்மானிச்சுட்டு வாங்க, நான் ரெட்டையிலையா சின்னத்தாங்க. இன்னும் என்ன இதுவா இது பப்பரமெண்ட்டு கிடையாது இது, இந்த இந்த பொட்டிக்கடையில் எடுத்து கொடுப்பாங்களா அந்த மாதிரி.
இந்த கட்சி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டு அறுபத்தாறு எம்எல்ஏ கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் கட்சி.
அறுபத்தி
அந்த கட்சி முறைப்படி மாநாடு நடத்தி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு சின்னலாம் ஒதுக்கியிருக்காங்க. இவன் வந்து இப்படி தூக்கி கொடுத்துருவாங்களாம், அப்படி பண்ணிவிடுவாங்களாம். அது எப்படி நடக்கும்? அதெல்லாம் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் யார் அதிமுகன்னு முடிவு பண்ணிட்டு வாங்கன்னு அமித்ஷா சொல்கிறாருன்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணுறதுக்கு ஒரு அறுபத்தாறு எம்எல்ஏல ஒரு நாற்பது எம்எல்ஏ sengottaiyan கூட இருக்கிறாங்க, ஒரு பத்து எம்எல்ஏ ஓபிஎஸ் கூட இருக்கிறாங்க, டிடிவி தனிப்பட்ட முறையில் ஒரு அஞ்சு சதவீத வாக்கு வச்சுருக்காரு அப்படின்னா சார் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தா இவங்க ஒரு அதிமுக, அப்போ நீங்கள் முடிவு பண்ணலாம் ஏதோன்னு சொல்லலாம். இங்கே நைன்டி எயிட் பர்சன்ட் இங்கே இருக்குது. sengottaiyan உக்கு அவர் கூட வர பண்ணாரி கூட நீ வரமாட்டேன்ட்டு இங்கே வந்துட்டாப்புல. சத்யபாமா யாருன்னு தெரியாது. இந்த அம்மா வெளியே வந்தா ஓ ஆ ஆமாம்ல இவங்க தானே அப்போ எம்பியாக இருந்தாங்க.
மூணு எப்பயோ எம்பிஆர் எம்பிஆர்
அந்த மாதிரி தான் சத்யபாமா, தெரியுதா? அந்த சத்யபாமா இதுனா ஒரு அது ஒரு தனி கதை போகும்னு வச்சிங்களேன். அப்போ இவர் கூட ஆதரவாளர் இன்றைக்கி போடுறான் டிவியில் ஏராளமான தோல் அப்படியே பிரேக்கிங் போட்டு போடுறான். நம்ம போய் என்னன்னு பார்த்தா இரநூறு பேர் இருசக்கர வாகனத்தில் யார sengottaiyan.
சரி.
இந்த மீடியாக்கள் பண்ணுற இதெல்லாம் எங்கேருந்து பண்ணுறாங்க, இதை எப்படி பெருசாக்குறாங்கன்னு. இதே அளவு இதை விட அநியாயம் நடந்தது மல்லை சத்யாவுக்கு நடந்தது.
டிடிவி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். என்னென்னா, நாங்கள் அவரை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பித்தோம்.
ம்
ஆனால் அவருக்கு இதுக்கு முன்னால் பிஜேபியும் அவர் அவருக்கு என்னை வந்து பழி வாங்குச்சுன்னாரு, அவர் பிஜேபியோட கூட்டணிக்கு போனார். ஆனால் இப்போது நீங்கள் எடப்பாடி முதலமைச்சர் மாற்றினீங்கன்னா நான் வேணால் பரிசு நிற்பேன் கூட்டணிக்கு வர அப்படின்றாரு.
ம் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கிறாரு?
அது எப்படி பார்க்குறீங்க? ஒரு ரெண்டரை பர்சன்ட் வச்சுருக்கிறாரு.
அது அப்போ அப்போ வச்சு இந்த ரெண்டரை பர்சன்ட் வச்சுருந்தப்போ பதினெட்டு எம்எல்ஏக்கள் அவர்கிட்ட இருந்தாங்க.
ம்
செந்தில் பாலாஜி அவர்கிட்ட இருந்தார், வெற்றிவேலு அவர்கிட்ட இருந்தார், புகழேந்தி அவர்கிட்ட இருந்தார். இன்றைக்கி எல்லாம் எங்கே இருக்காங்க? அவர் கட்சி ஆஃபீஸ் இங்கே உட்லாண்ட்ஸ் தேட்டர் பக்கத்தில், அதாவது அவர்கிட்ட இருக்கா? எதுவுமே கிடையாது. கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவரை இந்த மீடியாக்கள் டிஎம்கே வச்சு சொல்லுதில்ல, தென் மாவட்டத்தில் தலைவர்கள் அந்த மாதிரி.
இல்லை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அவர் எடப்பாடிக்கு அவருக்கு செட் ஆகாது தானே. அப்போ அவர் ஏப்ரல் மாதமே மாற்றிட்டாலும் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தார் அப்படின்னு வேணால் நம்ம கேட்கலாம். இருந்தாலும் இன்ன வரைக்கும் இந்த எடப்பாடி அவர்கள் அவர்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு கூட்டணி மீட்டிங் எதுவும் பண்ணல, என்டிஏ மீட்டிங்லேயும் தமிழ்நாட்டில் எதுவும் நடக்கலை. அப்போ அவர் இயல்பாக வெளியே போகிறது நம்ம நியாயமாக தானே பார்க்கணும்.
நீங்கள் வெளியே போங்க, உள்ளே இருங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தை என்ன? எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் துரோகி எடப்பாடி, துரோகி பழனிசாமி இருந்தால் நான் இதில் இருக்க மாட்டேன். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் இவர் என்ன கோரிக்கை வச்சார்?
இவர் தன்னை வந்து அவர் என்டிஏ கூட்டணியில் அவர் சேர்ந்துக்கிறதுக்கு அமித்ஷாட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார்.
நடக்கலை.
ம்
அப்போ என்ன சொன்னார் அவர்? நான் கூட நிற்கலை, என்னுடைய இவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, ரெட்டையிலேயே நிற்க வைங்க இதானே சொன்னார்.
ம் ஆமாம், நான் நிற்கல, வாய்ப்பு கொடுங்க அப்படின்னா நிற்கலாம், ரெடியாக இருந்தார். ஆமாம், ரெடியாக இருந்தார்.
அன்னைக்கு இந்த கோரிக்கை வச்சாரா?
எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னா ஏற்றுக்க மாட்டேன், நான் என்டிஏல இல்லை அப்படின்னு சொன்னாரா? இந்த என்டிஏ கூட்டணி எப்போ ஃபார்ம் ஆச்சு? செகண்ட் டைம்
செகண்ட் டைம் இப்போ ஏப்ரலில்,
ஏப்ரலில். இது என்ன மாதம்?
இன்னைக்கு செப்டம்பர்.
செப்டம்பர். நாலாம் மாதம் ஃபார்ம் ஆனப்போ நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, அமித்ஜி என்ன இவர் கூட சேர்க்குறீங்க, யார் முதல்வர் வேட்பாளர்? ஆப்வியஸ்லி இவர் தான், எடப்பாடி தான். அப்போ நான் இருக்க மாட்டேன், நான் வெளியேறுறேன் சொல்லியிருக்கணுமா? அது நான் அஞ்சு மாதம் பற்றி இப்போ புதுசாக கிளப்புறீங்க. இவர் முன்னுக்கு பின் முரண் தெரியுதா? சரி, இந்த அஞ்சு மாதம் இப்போ தான் கிளப்புறாருல, இதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி கூட சொன்னார், என்டிஏ அணி ஸ்ட்ராங் ஆகணும், திமுக வீழ்த்தப்படணும், அது ஒன்று தான் ஒரே லட்சியம், நான் வேறு எதையும் நான் இது பண்ண போகிறதில்ல, நான் என்டிஏல இருக்கேன்னு அவங்கள்ட்ட கேட்டு சொல்லுங்கள். சொன்னாரா இல்லையா? அன்னைக்கு இந்த கோரிக்கை ஏதாவது வச்சாரா? நான் இருக்கேனா இல்லையான்னு கேட்டு சொல்லுங்கன்னு தான் சொன்னார்.
இல்லை, அந்த அளவுக்கு அவங்க எடப்பாடிக்கு கொடுத்த முக்கியத்துவம், எடப்பாடி வந்த உடனே ஓபிஎஸ்ஸியோ டிடிவியோ இந்த மாநில தலைமை, அதுவும் குறிப்பாக நயினார், நீங்கள் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட மேனேஜராக இருந்தவர் நம்மளை சங்கடப்படுத்துகிறாருன்ற ஒரு இது கும் குமுறல் இருக்குமோ?
இருந்துட்டு அது என்னங்க பண்ணுறது? ஏங்க, ஜெயலலிதா ஆர் எம் வீரப்பன்ட்ட சம்பளம் வாங்கி நடித்தாங்கங்க. ஜெயலலிதா மந்திரி சபையில் ஆர் எம் வீரப்பன் கல்வி அமைச்சராக இருந்தார். ஆர் எம் வீரப்பன் ஜெயலலிதாவை படாத பாடுபடுத்தினார். கட்சியே ரெண்டாக உடைஞ்சிது. ஜெயலலிதா தலைமை எல்லாரும் ஏற்றுட்டு இருக்கும்போது ஆர் எம் வீரப்பன் முறுக்குனார். மறுபடியும் ஜெயலலிதா வந்து சேர்ந்தார். சேர்த்துக்கிட்டாங்களா இல்லையா?
சேர்ந்து
தொண்ணூத்தாறு ஜெயலலிதா தோத்தோன்னா ராஜ முதல் ஆளாக ஓடி போனது ராஜகண்ணப்பன். மறுபடியும் வந்தவொடனே காலில் உள்ள வச்சு சேர்த்துட்டாங்களா இல்லையா? கே கே சாரை சேர்த்துட்டாங்களா இல்லையா? பலரும் வந்து இது பண்ணாங்களா இல்லையா? அரசியல் இதெல்லாம் நடக்குங்க. கம்பெனி மேனேஜர்னா நீங்கள் எப்படி வந்தீங்க? நீங்கள் என்ன அதிமுககாரா? சசிகலாவுடைய உறவினர்ன்ற முறையில் உங்களை கொண்டு வந்து பொருளாளர் ஆக்குறாங்கங்க அதிமுகவில்.
உறவினர்
உங்களை பெரிய குளத்தில் நிற்க வைக்கிறாங்க. அதுக்கு வேலை செஞ்சது மூலிமா தானே ஓபிஎஸ் உங்களை அறிமுகம் ஆகிறாரு.
வந்தார்.
அவர் என்ன எடப்பாடி மாதிரி கீழே இருந்து வந்தவரா? அவர் உங்களுக்கு தேர்தல் ஏஜெண்டா வேலை செய்யறதுனால அறிமுகம் ஆகிறாரு, நல்லவராக தேடுறாரு, கட்சியில் ஏதோ சின்ன பொறுப்பில் இருக்கார், அதுதான் பொறுப்பில் இருக்கார்.
இல்லை, அப்போ இப்போ சேர்மனாக இருந்தார் பெரிய
தேர்தல் ஏஜென்ட் பண்ணும்போது நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர், இவர் வந்து நம்பிக்கையாக இருக்கார், நல்லா எள்ளு மாதிரி வளையிறாரு அப்படின்றதுனால தான் வச்சுக்கிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு நிற்கும் போது தேர்தல் ஏஜென்ட் செஞ்சுட்டு ஒன்றரை லட்ச ரூபா கொண்டு போய் திருப்பி கொடுத்தோன்னா ஜெயலலிதாவுக்கு அப்படியே இதாகிடுச்சு. ஐயோ இவ்வளோ நேர்மையாகிறாங்க, ஏன்னா இது அப்படின்ட்டுனா சசி இவங்க எப்படின்னா, ஆமாம் நம்ம சமுதாயத்தை ரொம்ப நல்லா வளைவாப்பில் ரொம்ப இது அப்படின்னோடனே ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரணுன்னா இவரை எடுத்தவுடனே பொதுப்பணித்துறை முதலமைச்சர் இது ஆக்குறாங்க.
கொடுத்த காசை திருப்பி கொடுத்தாலும் மொதல்
அப்படி தானே ஓபிஎஸ் வெளியே தெரியப்படுறார். சரி, இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஓபிஎஸ் அப்படியே இருந்துட்டு போனார். நீங்கள் என்ன பண்ணீங்க? தொண்ணூத்தெட்டில் நீங்கள் எம்பிக்கு நிற்கிறீங்க, அதுக்கப்புறம் ஆட்சி கலையுது, இதாகுது. அப்புறம் நீங்கள் பண்ண வேலைக்கு எல்லாரையும் வெளியில் அனுப்புகிறாங்கல்ல, சசிகலா முருகன் அந்த ஃபேமிலியே வெளியில் அனுப்புகிறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றில்
ஆமாம், அதற்கு பிறகு சசிகலா மட்டும் சேர்த்துக்கிறாங்க. உங்களை சேர்த்துட்டாங்களா?
சேர்த்துக்கல, கடைசி வரைக்கும்
அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே இருந்தீங்க?
பாண்டிச்சேரியில் இருந்தார்.
தமிழ்நாட்டுக்குள்ளே கூட வந்தீங்களா?
இறந்த பிறகு மறுபடியும் சித்தி கூட்டு வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க. நீங்கள் எந்த உரிமையில் துரோகின்னு எடப்பாடி சொல்கிறீங்க? எடப்பாடிக்கு பவர்ஃபுல் இது கொடுத்துருந்தாங்க ஜெயலலிதா.
பிடபிள்யூ
ஆ அது விட்டுருங்க. sengottaiyan ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அமைச்சராக்குறாங்க. தொண்ணூற்றி ஒன்றில் sengottaiyan அமைச்சராக்குனதே ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் கூட ஆக்கலை. மூத்த தலைவராக இருந்தாலும் எம்ஜிஆர் கூட ஆக்கலை.
போக்குவரத்துறை அமைச்சர்
தொண்ணூற்றி ஒன்றில் ஆக்குறாங்க. இந்த sengottaiyan ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அமைச்சராகிறாரு. கொஞ்ச நாள்லேயே அவர் மேலே புகார் வருது. புகாரை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, ஊருக்கே தெரியும். தூக்கிட்டாங்களா? அதற்கு பிறகு ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவர் அமைச்சரானாரா? ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாவது அமைச்சரவை வந்த பொழுதும், தொடர்ந்து இரண்டாவது முறை ஜெயித்த பொழுதும் இவர் அமைச்சராக்குனாங்களா?
ஆகலை.
ஆக்கலையே. யார் ஆக்குனா?
சசிகலா
துரோகி எடப்பாடி. ஆச்சா, இவர் அந்த மாதிரி வந்தவர் ஜெயலலிதா இருக்க வரைக்கும் இவரையும் சேர்த்து கொள்ளப்படாதவர். ஆனால் இவங்க தான் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு அம்மா நம்ம வந்து ஒன்றா ஆகணும் அதிமுகன்னு. ஆனால் இன்றைக்கி இந்த அதிமுகவை திமுகவுக்கு எதிர்னா அதிமுக தான் அப்படின்னு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நின்றுக்கிட்டு அந்த கட்சியை கொண்டு போய்கிட்டு இருக்காரு எடப்பாடி. இந்த ஓபிஎஸ் மாதிரி போய் மர பொந்தில் ஒளிஞ்சு நின்று வாக்கிங் வரும்போது பார்க்குறதோ வீட்டில் போய் பார்க்குறதோ திமுக அதிமுககாரன் பண்ண மாட்டான். கரெக்டாக? டிடிவி இரட்டைலைக்கு எதிராகவே கட்சி ஆரம்பித்து நின்று போகிறாரு. இப்போ இவர்கள்லாம் ஒற்றுமை பேசுகிறாங்க. sengottaiyan வந்து இப்போ இவங்களுக்கு ஆதரவாக போகிறாரு. என்ன சொல்கிறாரு? இவர்கள் எல்லாத்தையும் சேர்க்கணுன்றாரு. முதல்ல அவங்க சேர்ந்துட்டாங்களா? டிடிவியும் சசிகலாவும் சேர்ந்துருக்காங்களா?
சசிகலா சார்
இல்லையே. சசிகலா இவங்க எல்லாரையும் விட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. அவங்க ஒன்றுபட்ட அதிமுக வேணும், திமுக வீழ்த்த பண்ணணுன்றாங்க. எடப்பாடி முதலமைச்சராக கூட அவங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. இந்த மாதிரிலாம் கூட சொல்ல அவங்க. அப்போ இது என்ன கதை? இது நீ யாரை ஒன்றுபடுத்த போகிறீங்க? இது எல்லாம் திட்டமிட்ட இதுன்னு தெரியுதா? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? அதுதான் மேட்ரு. அப்போ இந்த விஷயங்கள்லாம் கூட போயிருக்கலாம். ஏங்க அந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்கள் சொன்னீங்கன்னு சேர்ந்தோம், இப்போ மறுபடியும் கட்சிக்குள்ளேயே விளையாடிக்கிட்டு எல்லாம் பண்ணுறாப்புல. நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க.
திரு மல்லை சத்யா கட்சி ஆரம்பிக்க போகிறதா தெரிகிறது. அவர் ஆரம்பித்து அவர் யாரோட கூட்டணிக்கு போவார்? அவர் திமுக புகழ் தான் பாடுறாரு.
அது தெரிலங்க. மல்லை சத்யா எப்படி ஆரம்பிச்சுன்னா ஆகும்னு தெரியாது. அது நாலு நாள் நிற்கும், தேர்தலுக்கு பிறகு காணா போயிடும். இப்போ என்ன பிரச்சனைனா, மல்லை சத்யான்றவர் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக கட்சியில் இருக்கார். மதுராந்தகம் ஆறுமுகம் தான் அவரை கொண்டு வர்றாரு. அப்புறம் இளைஞர் அணியில் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து மதிமுகவை ஆரம்பிச்சக்கூடிய அடிப்படையே உங்களுக்கு நீங்கள் ஸ்டாலினுக்கு இடையூறாக இருப்பீங்க, தனது மகன் ஸ்டாலினுக்கு இடையூறாக இருப்பார், இவர் வந்து நமக்கு அப்புறம் இவர் தான் வந்துடுவார் அந்த இடத்துக்கு அப்படின்ற பயத்தில் தான் வெளியேற்றுறாங்க. ஐயோ என் மீது கொலைப்பழி சுமத்தி கலைஞரே அப்படி இப்படின்னு பேசி வெளியே வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் மகனுக்காக என்னை பலியிடுகிறீர்கள் அப்படின்னாங்க. இன்றைக்கி உங்கள் மகனுக்காக ச மல்லை சத்யா பலியிடுறீங்களே, ரிப்பீட் ஆகுதா?
ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுது.
உங்களுக்காக ஆறு பேர் தீ குளித்தான். இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க? ஸ்டாலினை முதல்வர் ப போர்வாளாக நிற்பேன்றார். வருஷம் பூரா போர்வாள் தான் அவர்.
இவர் பையன் எங்கே இருந்தார்?
பிஸ்னஸ் சிகரெட் கம்பெனி
வந்த உடனே அவர் எப்படி, எந்த அடிப்படையில் அவர் கம்பெனியுடைய எம்டி ஆகுறாரு? எந்த அடிப்படையில் அவர் வந்து எம்பி பதவி அவர் கிடைக்குது?
கட்சி பொதுக்குழு எல்லாமே விரும்பி தான் அழைச்சதா சொல்கிறாரு. நான் கூட வேணான்னு தான் சொன்னேன்.
அதை தான் சொல்கிறேன். ம் ம்
இப்போ கூட அவர் சமீபத்தில் சொன்னார், எனக்கு விருப்பம் இல்லை கட்சி உறுப்பினர்கள்.
அப்போது நீங்கள் உங்கள் கட்சியில் ஜனநாயகம்னு பேசுகிறீங்க. கொஞ்சம் உங்கள் பையனை லைட்டாக நிமிந்து பார்த்துக்கிறாப்புல மல்லை சத்யா, என்னண்ணா நைனா போகும்போது வரும்போது என்ன கண்ணோட கண்ணு பார்க்குறான், முடியாது அப்படின்னோடனே இல்லை இல்லை இருப்பா இருப்பா அப்படின்னு கைப்பிடிச்சி கொடுக்குறாங்க. கையை உதறி விட்டு போகிறாரு. உங்கள் பையனுக்கு பிடிக்கல, நீக்கிட்டீங்க. இதுண்ணே இதை வந்து அநியாயம், என்னங்க இந்த மாதிரி ஒரு இது நடக்குதுன்னு எந்த டிவியாவது டிபேட் பண்ணாங்களா? இல்லை இவரை நீக்கினது என்னங்கன்னு யாராவது பேசுனாங்களா? ஆனால் இங்கே திமிர் எடுத்து போய் வெளியில் வந்துட்டு நடக்காத ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் ப்ரெஸ் மீட் வைக்கிறார். நைன்டீன் செவன்ட்டி டூவில் அவர் ஆரம்பித்த பொழுதுன்னு ஆரம்பித்தார். நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன், முக்கால் மணி நேரமாக இருந்தாலும் அப்படியே நம்ம வெண்டைக்காய் sengottaiyan தான்.
யாரை சொல்கிறீங்க? வைகோ sengottaiyan சொல்கிறீங்க?
எழுபத்தி ரெண்டில் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்களா?
ஆமாம்மா, பார்த்தோம்.
நம்ம நண்பர் ஒருத்தர் நிற்கிறார் அப்படியே, என்ன நிற்கிறீங்க? அவர் குளிக்க போகிறாரு. இல்லை இல்லை அவர் அஞ்சாந்தேதி சொல்கிறேன்னாரு, ஆரம்பிச்சிட்டார் ப்ரெஸ் மீட்டு, அதான் பார்க்கலான்னு. அதெல்லாம் கவலையப்படாதீங்க, எழுபத்தி ரெண்டில் தான் ஆரம்பிச்சிக்கிறாப்புல, நீங்கள் போய் குளிச்சிட்டுலாம் வாங்க.
இப்போதான்
அவர் அப்படியே இருபத்தஞ்சிக்கு வரத்துக்கு நாளாக அவன் போவாங்க. அவரும் போயிட்டார். அரை மனசோட போனாப்புல, குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்தால் ரெண்டாயிரத்தில் இருக்கிறாப்புல,
இந்த விக்ரம் ஒரு படத்தில் சொல்லிகிட்டே இருப்பாப்புல,
ரெண்டாயிரத்தில் இருக்காப்புலங்க. குளிச்சுட்டு வந்தோடனே இந்த டிவிக்காரங்களாம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. லைவு கட் பண்ணலாமா?
வேணாம்,
கட் பண்ணால் அவன் கட் பண்ண மாட்டேங்கிறான், நம்ம கட் பண்ணால் சரி நம்ம கட் பண்ணுற நேரத்தில் தான் அந்த ஆள் ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு சிவனேன்னு உட்காந்துருந்தானுங்க எல்லாரும். பார்த்தீங்களா இல்லையா? இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காய் வளவலா கொல கொலா பேட்டியை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. என்ன பண்ண போகிறீங்க? எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். யார் ஒன்றிணைய வேண்டும்? அது எடப்பாடிக்கு தெரியும். யாராவதுன்னா கேட்டுக்கணும். அப்போ எடப்பாடியே பார்த்துக்கிட்டு நீங்கள் எதுக்கு?
நீங்கள் நேராக ஃபோன் போட்டு பேசியிருக்கலாம், இல்லை வாய்ஸ் நோட்டு அனுப்பியிருக்கலாம்.
நான் ஆறு பேரை வைத்து பேசினேன், அஞ்சு பேர் எங்கே இருக்கிறாங்க? அங்கே இருக்கிறாங்க. அப்போ அதானே ஜனநாயகம். எதுக்கு நீங்கள் வெளில வந்து பேசுகிறீங்க? நான் செயற்குழு பொதுக்குழுவில் என்னை பேச அனுமதித்தார்களா? ஏன் நேராக எடப்பாடிகிட்ட பேசலாம், செயற்குழுவில் பேசலாம், சமீபத்தில் கூட மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசியிருக்கலாம், இல்லை அந்த ஆறு அமைச்சர்கள்ட்டையும் பேசி எல்லாரும் மறுபடியும் போய் பார்த்து பேசியிருக்கலாம். இல்லை எதுவுமே ஒத்து வரல, எடப்பாடி முடியாதுன்ட்டாருன்னா நீங்கள் கம்முன்னு இருக்கலாம்.
இல்லை ஒருவேளை எடப்பாடியை தூக்கிட்டு இப்போ ஒரு ஒரு நெரேட்டிவ் கூட போயிட்டுருக்கு, எஸ்பி வேலுமணி வருவார், நீங்கள் கூட முன்ன சொன்னீங்க sengottaiyan வந்து முதன்மைப்படுத்தும், இதை நம்பிட்டாரோ sengottaiyan ஒரு வேளை வாங்க அப்படின்னு.
ம் எப்படிங்க நீங்கள் ஏன் எடப்பாடி ஆளானார்? ஏன் ஓபிஎஸ் பின்தங்கினார்? ஓபிஎஸ் யார்? பாஜக கண்டெடுத்த முத்து. அந்த முத்தை கொண்டு வந்து கரு கிரீடத்தில் வைக்கிறாங்க. அதிமுகவுடைய கிரீடத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் வைக்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளர், துணை முதல்வர். இவங்க நான் விரும்பியா சேர்த்துக்கிட்டாங்க. எடப்பாடி அந்த குரூப் இருக்க ஓபிஎஸ்ஸை விரும்பியா சேர்த்து விருந்தா வேண்டாத விருந்தாலே தான் பார்த்தாங்க.
அந்த முத்து இவங்க என்ன நம்புனாங்க, ஷிண்டே மாதிரி. ஷிண்டேக்கு முன்னாடி ஓபிஎஸ் பேர் வாங்கியிருக்கணும், ஓபிஎஸ் ஃபார்முலான்னு, அதுக்கு தான் கொண்டு வந்தாங்க.
ஃபார்முலா
உள்ளே பூந்து நீ எல்லாம் பண்ணி கட்சியை அப்படி கொண்டு ஒரு அறுபது பர்சன்ட் உன் கையில் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ அப்படியே மாற்று, நாங்கள் பிஜேபி நாங்கள் இது பண்ணுறோம், நம்ம தனியாக ரூட் எடுத்து நம்ம பண்ணிக்கலாம், இப்படி தான் யோசித்தாங்க. இது ஒன்றும் வெத்து வெட்டுன்னு தெரியாது அவங்களுக்கு. என்ன பற்ற வச்சாலும் வேலைக்கு. ஏன்னா இவர் வந்து இதை பயன்படுத்திட்டு இவரை மட்டுமே தன்னை மட்டுமே வளர்த்துக்கிட்டாரு, யாரையும் இது பண்ணுறதில்ல.
டெவலப் பண்ணி
இந்த விவேக் படத்தில் வருமே, இந்த இவ்வளோ பேர் கூடியிருக்காங்களா, அவங்களாம் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்குலாம் என்ன பண்ண, ஒன்றுமே இல்லை. அதுதான் அவங்களுக்கும் இதே ஃபார்முலாவில் போனார். யார் சேப்பா? ஆனால் எடப்பாடி தனக்கு என்ன பிரச்சனை வரும்னு தெரியும். அப்போ அந்த டீமு மாவட்ட செயலாளர் எல்லா வரைக்கும் பொதுக்குழு உறுப்பினர் வரைக்கும் பக்காவாக ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் எடப்பாடி அப்படி ஸ்ட்ராங் பண்ண எடப்பாடி,
கவனிக்க வேண்டியதை கவனிச்சும் ஸ்ட்ராங் பண்ணிட்டார்.
அதுதாங்க முதலாளித்துவ கட்சிகள். கவனிக்க வேண்டியதை கவனித்து வச்சுக்கிறது தான் முதலாளித்துவ கட்சி. எல்லாருக்கும் இப்போ என்ன உதயநிதி பிடிச்சி போயா இருக்காங்க, இல்லை ஸ்டாலின் பிடிச்சி போயிருக்காங்களா? நாளைக்கு இன்பநிதி வந்தால் பிடிச்சி போயா சேர்த்துக்கிறாங்க? இப்போ துரைமுருகனை கேட்டு தனியாக கூப்பிட்டு போய் ரூமில் பேசுங்களேன், வண்ட வண்டியாக திட்டுவார். எல்லாம் நான் வெளியில் வந்தால் தம்பி உனக்காக தான். இப்போ வைகோக்குன்னு ஆசையா ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆகணும்னா? அதெல்லாம் கிடையாது. இது லாப நஷ்டம், இது ஒரு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸில் யார் முன்கை எடுத்து யாருக்கால சலுகைகள் கிடைக்குது, யாரால் நம்ம பயன்பெறுறோமோ அவங்களோட இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி அந்த ஸ்ட்ராங்காக வேலுமணி ஒரு டீமே அந்த கட்சியை ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எங்கே ஒருத்தர் எடுத்து போட்டு இன்னொருத்தர் நுழைக்க முடியும்? அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இது என்ன இப்போ ஆரம்பிச்சது ஒரு ஆறு இது கட்சி எப்போ இதில் இந்த பிரச்சனை இருக்குதோ இருபத்தொன்னுக்கு பிறகு ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தானே காமிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அரசியல் விமர்சகர் வந்துடுவாங்க. சென்ட்ரிங்காக பார்த்தீங்கன்னா, போலாரைஸாக பார்த்தீங்கன்னா நாற்பது எம்எல்ஏவோட எஸ்பி வேலுமணி வெளியே வர போகிறார். சொன்னாங்களா இல்லையா?
அடுத்த ஷிண்டே அவர் தான் நம்ம பேசிட்டாங்க, சொன்ன பேசிட்டாங்க.
சொன்னாங்களா இல்லையா? நடந்துச்சா? அதனால் இப்போது என்னம்மா சொல்கிறாங்க, இப்போ என்கிட்டயே பலரும் அந்த இந்த டீமெல்லாம் வாதம் பண்ணுறது, ஏங்க என்னங்க நீங்கள் இப்படி இருக்கீங்க, நீங்கள் பாருங்கள் டிசம்பரில் பாருங்கள், இது வந்து இப்படிங்க.
இல்லை, அப்படி தான் இப்போ அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த டிசம்பரில் பார்க்குறதுக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு அது இப்படி சொல்லி யார் சொல்லி இப்போ sengottaiyan அந்த வருத்து இல்லைன்னு தெரியுது.
எஸ்பி வேலுமணி தான் சிஎம் கேண்டிடேட்டு. அது
அதனால் எஸ்பியை தூக்கி அது யாருன்னா அந்த இவன் கிளப்பி விட்டது, இந்த விகடன். அவர் எழுதுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான இது. இவங்க எல்லாம் நேற்று முந்தானத்து இது இது இந்த மாஸ் இது உருவாக்குறது, இதெல்லாம் அசைன்மெண்ட்டு, இது ஒரு நரேட்டிவ் செட்டிங்.
நரேட்டிவ் செட்டிங்.
இதை வந்து நம்பிக்கிட்டு தான் நம்ம ஆளுங்க இது பண்ணுவாங்க. திருப்பி கேட்டால் அதுக்குள்ளே அவங்களால பதில் சொல்ல முடியாது, அப்படியே போய் எங்கேயோ பூந்துக்குவாங்க. அப்போது நீங்கள் பாருங்கள், அவர் வந்து எடப்பா இது அமித்ஷா வந்து விடமாட்டார். ஏன்னா விடமாட்டார், கட்சியை உடைக்கணும்னா ஏன் ஏன் கூட்டு சேரணும்? அதை இன்னொருத்தர் கேட்குறாரு, ஏங்க ஏடிஎம்கே ஜெயிக்கணும்னு எட அமித்ஷாக்கு என்னங்க அவசியம் வந்திருக்கு? டிஎம்கே ஜெயிச்சா தான் அவங்களுக்கு என்ன? இப்போ டிஎம்கே அவங்களோட இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க இப்போ
இப்படி கேட்குறாங்க. நான் சொன்னேன், ஏடிஎம்கே ஜெயிச்சா என்ன, டிஎம்கே ஜெயிச்சா என்ன இதுன்னு சொல்கிறவங்க ஏடிஎம்கேட கூட்டணி சேர்ந்தாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆட்கள்னா அண்ணாமலையா நிற்கணும்.
பா நம்மளாம் நீக்க முடியாதுப்பா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு லீடர் கிடைக்க மாட்டாங்க உங்களுக்கு. மற்றதெல்லாம் வளவலா கொலகொலா கோமியம் குடிச்சா என்ன, ஏன் குடிக்கலாமே அப்படி பேசுகிற கைங்க தான் இவர். அந்த மத அரசியல் பேசாமல் பேசுகிறாள். அப்போ அண்ணாமலையை நீக்கணும்,
எடப்பாடி சந்தோஷப்படுத்துதான்,
எடப்பாடியை ஏன் சந்தோஷப்படுத்தணும், அவஸ் கூட்டணி ஏன் உள்ளே வரணும்,
கூட்டணி உள்ளே வர்றது தான். அவங்க ஒரு கோஆர்டினேட் ஆட்சி, இவங்களுக்கு ஒரு பங்களிப்பு கிடைக்குங்க.
பங்களிப்பு கிடைக்கும். அப்படிலாம் முடிவு பண்ணாலும் மறுபடியும் கூட்டணி ஏன் உடைக்கணும்? சரி, திமுக ஜெயிச்சா என்ன கெட்டு போகுது?
கூட்டணி
திமுக ஜெயிச்சா என்ன கெட்டு போகுது? பத்து ஒரு எம்எல்ஏ பதினஞ்சு எம்எல்ஏ கிடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க பாஜக, அது கிடைக்குமா?
கிடைக்காது.
அது கிடைக்காம ஒரு எதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண போகிறாங்க? சரி, இப்போ வேணாம். இருபத்தி ஒம்போதில் திமுக எம்பிக்கள் அதே மாதிரி முப்பத்தொம்போது ஜெயிச்சா இவங்களுக்கு நல்லதா? அதை வச்சு தானே இவங்க சேர்றாங்க. அப்போ லாப நஷ்ட அடிப்படையில் சேர்றவங்க இந்த கட்சியை உடைக்கவா பார்ப்பாங்க, பலகீனப்படுத்தவா பார்ப்பாங்க? இவங்க இந்த உருட்டு இருக்குதே, இது ஒன்றுமே இல்லை. ஆர்எஸ்எஸ் இது ஆர்எஸ்எஸ் கைகூலி ஆகிட்டாங்க, கபலீகரம் செய்கிறது. உங்களெல்லாம் கபலீகரம் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு கூட்டத்துக்கு போனால் கூட ஸ்டாலின் பர்மிஷனில் கேட்க வேண்டியதாக இருக்குது. திரும்ப கூட்டத்துக்கு போகிறது யார் பர்மிஷன்?
போதும். என்ன பேசணும்?
இன்றைக்கி உங்கள் கட்சியில் இருக்கிற நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் உங்கள் கூட இருக்காங்க, திமுக ஸ்போக்ஸ் பர்சனலாக இருக்காங்க.
மதுவிலக்கு மாநாடு நடத்தினார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள். Aram Tamil. நன்றி, வணக்கம்.